நிறைய நண்பர்கள் கேட்டதுக்கு நம்மக்கிட்ட ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி வேணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பாவூர் சத்திரத்தில் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பாவூர் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் நிற்கிறோங்க. இந்த பாலம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பாலம் இறங்கி முடிகிற இடம் பாவூர் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம நிற்கிறது பாவூர் சத்திரம் ரயில்வே கேட்டு பக்கத்தில் நிற்கிறோம். இதை ஒட்டி இந்த பாவூர் ரயில்வே கேட்டை ஒட்டி ரைட் சைடில் மேலப்பாவூருக்கு போகிற ரோடு வருதுங்க. இது வந்து பிஸியான ரோடு. இந்த ரோட்டு வழியாக மேலப்பாவூர், சுந்தரபாண்டியபுரம், தென்காசி இந்த வழியாக போய்க்கலாம். இந்த மேலப்பாவூர் ரோட்டில் தான் ஒரு 3.5 சென்ட் இடம் ரோடு பேஸில் விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குது. அந்த இடத்த பார்க்க போகிறோம். கரெக்டாக அந்த இடம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, அது சாரி 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக இருக்கும். வாங்க அந்த இடத்த பார்த்துருவோம். இப்போ நம்ம நிற்கிற அந்த பால வேலைகள்லாம் ஒரு 3 மாதத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சுன்னா இதெல்லாமே பெரிய மார்க்கெட்டு இடமாயிரும். இப்போ நம்ம பார்க்க போகிற இடத்து பக்கத்தில் மாட்டு சந்தை எல்லாமே இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க அப்படியே அந்த இடத்த போய் பார்த்துருவோம். நம்ம சொன்ன அந்த மேலப்பாவூர் ரோட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய கமர்ஷியல் டெவலப்மெண்ட் எப்படியா இருக்குன்னு பாருங்கள். அந்த பாலம் அந்த தெரியுதுங்களா, அதுதான் பாலம். அதுலேருந்து பக்கத்தில் வந்திருக்கோம். ஃபுல்லாக நிறையா உங்களுக்கு கடைகள், ஃபுல்லாக வீடுகளாக இருக்குது. நிறைய ரெண்டல் ஹவுசஸ் கட்டி வாடகைக்கு விட்ருக்காங்க. நிறைய வீடுகள் இருக்குது. இதிலிருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதுக்கு போகிற வழியில் உங்களுக்கு வந்து நிறைய ஒர்க் ஷாப்பு, கோவில் எல்லாமே இருக்குது. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இன்றைக்கி சூழ்நிலைக்கு ரோடு ஃபேஸ் இடம் கிடைக்காது. பாருங்கள், பிடிச்சா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சொன்ன அந்த ரோடு ஃபேஸு 17 சென்ட் இடத்துக்கு பதில் நின்றுருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தை. இது வாரச்சந்தை இங்கே போடுறாங்க. ரோட்டடியில் அது அமைஞ்சிருக்கு. அதுக்கு பின்னாடி பாருங்கள் உங்களுக்கு வீடுகள் எல்லாமே இருக்குது. பின்னாடி மஞ்சள் கலர் தெருவா வீடுகள் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தெருக்கு நிறைய வீடுகள் இருக்குது. அந்த பக்கம் மரம் மறைச்சிருக்கு. நம்ம வர வழியில் பார்த்தோம் இல்லையா மண்டபம், அது வந்து மரம் மறைச்சிருக்கு. இப்போ இது வந்து மாட்டுச்சந்தை, வாரச்சந்தை நடக்குது. கரெக்டாக அந்த வாரச்சந்தைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம சொல்லக்கூடிய இடம் இருக்குது. இந்த பாருங்கள், எப்போவுமே உங்களுக்கு வண்டி வந்து போயிட்டே இருக்கும். பிஸியான ரோடு. இந்த ரோட்டில் வந்து உங்களுக்கு கடைகள்லாம் வைக்கிறதுக்கு இடங்கள்லாம் யாரும் பெருசாக பண்ணலை. டீ கடை, ஹோட்டல் கடைன்னு ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ போக்குவரத்து வியாபாரத்துக்கு ஏற்ற இடம் இந்த மாட்டுச்சந்தை, வாரச்சந்தை கூடுது. அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம சொல்லக்கூடிய இடம் இருக்குது. வாங்க அந்த இடத்த உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வழிபாதை இருக்குது. ரெண்டு பக்கம் வழிபாதை இருக்குது. வாங்க இடத்த பார்ப்போம். பாஸ் பண்ணிட்டியா? நம்ம சொன்ன அந்த பிளாட் இதுதாங்க. 46க்கு 145 இருக்குங்க. ரோடு பேஸில் 46 அடி இருக்குது, நீளம் 145 அடி இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது 20 அடி வழி. இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா 20 அடி வழியாயிருது. கரெக்டாக நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த மாட்டு சந்தையும் இருக்குது. நல்ல ஒரு மெயினான ப்ராப்பர்ட்டி. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு பேஸ் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். பின்னாடி ஒரு 10 சென்ட் வாங்கிக்கலாம், 5 சென்ட் வாங்கிக்கலாம், 3 சென்ட் வாங்கிக்கலாம். எப்படி வேணாலும் உங்களுக்கு சாய்ஸ் தக்கன பிரிச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து பழைய அப்ரூவ்டு பிளாட்டுங்கிறனால பிரித்து வாங்கிக்கலாம். ஏத்தாப்புல நிறைய வீடுகள் இருக்குது. தனியாக நீங்கள் வீடு கட்டலாம்னு கட்டிக்கலாம். இல்லை மாட்டு சந்தைக்கு பக்கத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி எடுத்து போடுவோம் அப்படின்னாலும் எடுத்து போடுவோம். இப்போ வீக்கெண்டில் தான் அந்த சந்தை ஆப்ரேட் ஆகும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் இருக்கும். இப்போ ஒன்றும் கூட்டம் இல்லாதனால பார்க்க தனியாக தெரிற மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாக காட்டிடுறேன். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி வசதி செழிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டர் பிளான்ட் போடணும், ஒரு சின்ன கலர் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பிளான்ட் போடணும் அப்படின்னு ஏதாவது நினச்சிங்கன்னா இந்த இடம் கரெக்டான லொக்கேஷன். ஏன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி தோட்டங்கள் தான், ஆனால் நிறையா வந்து தண்ணி வசதி நல்லா இருக்குது, செழிப்பாக இருக்க ஏரியா, துணிஞ்சு நீங்கள் எடுக்கலாம். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற பணம் மோசம் இல்லை. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் தான் சுற்றி வீடுகள், அந்த வீடுகளுக்கு பின்னால் இருக்கிற பிளாட்டுகளை உங்களுக்கு சென்ட்டுக்கு 3.5 லட்சம் விற்கிது. இப்போ இந்த கொஞ்சம் இதுலேருந்து ஒரு 100 மீட்டர் போய் பாருங்கள், ரோட்டடி இடங்கள் எல்லாமே வந்து விலைக்கு இருக்குன்னு அவங்களே போர்டே போட்டிருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய விலைக்கு நான் கொடுத்துருக்கூடிய நம்பர் எடுத்து நீங்களே பேசி பாருங்கள், என்ன ரேட்டு சொல்கிறாங்க என்ன ஏதுன்னுட்டு. இதுலேருந்து ஒரு 100 மீட்டர் போனீங்கன்னா கடைகள்லாம் இருக்குது. அந்த கடைகளுக்கு பக்கத்தில் வீட்டு மனை எல்லாமே சென்ட் 8 லட்சம் போகுது. ஏன்னா நீங்கள் விசாரிங்க, விசாரிச்சுட்டு வந்து நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாலே போதும். நம்ம அவங்க சொல்கிற ரேட்டெல்லாம் சொல்ல ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறோம். வந்து பாருங்கள், தனி பட்டா இருக்குது, அப்ரூவ்டு பிளாட்டு, துணிஞ்சு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.